ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா எப்படி ஒரு chichild tank செட் பண்ணுறது, அதுக்குன்னு சில தேவைகள் இருக்குது. அந்த தேவைகளோட எப்படி மினிமமாக சிம்பிளாக ஒரு chichild tank செட் பண்ணுறது அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ கடைசி வரை பார்க்க ட்ரை பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூணு விஷயம் முக்கியமாக தேவைங்க. அதில் முதல் விஷயம் பார்த்தீங்கன்னா ஏரேஷன். ஏரேஷன் மஸ்ட்டுங்க, கண்டிப்பாக ஏரேஷன் தேவை. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா சேண்ட். மண் இல்லாமல் வாய்ப்பே இல்லைங்க, சிச்சிலிட்ஸு கண்டிப்பாக சேண்ட் தேவை. மூணாவது விஷயம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஹைடிங் ஸ்பேஸ் வச்சே ஆகணுங்க. அதில் ஒரு அஞ்சு மீன் இருக்குது அப்படின்னா ஆறு ஹைடிங் ஸ்பேஸாவது வச்சே ஆகணும். அதில் ஒரு அஞ்சு மீன் இருக்குன்னா ஆறு ஹைடிங் ஸ்பேஸாவது வச்சே ஆகணும். ஸோ இதெல்லாம் வச்சு எப்படி செட் பண்ணுறது அப்படிங்கிறதான் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த டேங்கை தான் chichild டேங்காக மாற்ற போகிறோம். முதல்ல என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த டாப்பை ரிமூவ் பண்ணலாம். ஸோ முதல்ல பார்த்திங்கன்னா சேண்ட். ஸோ நான் எப்போவும் சொன்னது தான், சிச்சிலிட்டுக்கு சேண்ட் மஸ்ட்டுங்க. ஸோ இது பக்கத்தில் இருந்த ஏரியில எடுத்த மண் தாங்க. ஸோ ஒரு இருபது பர்சன்டேஜ் ஆஃப் டேங்க் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இதுலேயே ஃபில் பண்ண போகிறோம். ஸோ ஆல்மோஸ்ட் ஃபில் ஆனதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா பின் சைடு உயரமாகவும் முன் சைடு உயரம் குறைவாகவும் வர மாதிரி செட் பண்ணிக்கலாம். அப்போ தான் மீனோட வியூ கரெக்டாக கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா ஹைடிங் ஸ்பேஸ். நான் தேங்காவோட மூடி தாங்க எடுத்திருக்கேன். ஸோ ஹைடிங் ஸ்பேஸை பொறுத்த வரைக்கும் மூணு மீனுக்கு நாலு ஹைடிங் ஸ்பேஸ் வச்சு தான் ஆகணும். ஸோ இப்போ நம்ம ஹைடிங் ஸ்பேஸ் இப்போ நான் வைக்க போகிறது பார்த்திங்கன்னா மூணு ஹைடிங் ஸ்பேஸ் வைக்க போகிறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா பீக்கர். ஸோ என்கிட்ட பீக்கர் இருக்கனால நான் அதை வச்சு ஒரு கேவ் செட்டப் மாதிரி பண்ண போகிறேன். கேவ் செட்டப்பை பொறுத்த வரைக்கும் மீனுக்கு நல்ல ஒரு அட்மாஸ்ஃபியரை கொடுக்கும். ஸோ அதை பீக்கரை உள்ளே வச்சுக்கிட்டு மேலே மறுபடியும் மண்ணை போட்டு லெவல் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா தண்ணி. ஸோ தண்ணி எடுத்து ஒரேடியாக ஊற்றிடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுனதுக்கப்புறம் ஸோ திருப்பி அந்த தண்ணியெல்லாம் எடுத்துடலாம். ஏன்னா ரொம்ப தண்ணி கலங்கலாக மாறி கலங்கிடுச்சு. இப்போ நம்ம தண்ணியெல்லாம் ஸோ ஒரு இப்போது தண்ணியெல்லாம் திருப்பி ஒரு பைப் வச்சு வெளியே எடுத்துக்கிட்டு திருப்பி வெளியே எடுத்தாச்சு.
தண்ணி ஊற்ற போகிறோம். ஸோ இப்போ அந்த அளவுக்கு கலங்கலை. நான் இது இல்லை கிளாஸோ வச்சு இதே மாதிரி ஊற்றுனீங்கன்னா தண்ணி கலங்காமல் இருக்கும். ஸோ அது முடிஞ்சது. அப்புறம் பார்த்திங்கன்னா ஏரேஷன் மோட்டார். ஸோ கண்டிப்பாக கிளாஸ் டேங்கில் சிச்சிலிட்டுக்கு ஏரேஷன் மோட்டார் வச்சு தாங்க ஆகணும். ஸோ ஸோ இனிமேல் ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் அந்த ஏரேஷன் மோட்டரோட ரன் ஆகட்டுங்க. ஸோ இன்னொரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் இந்த ஏரேஷன் மோட்ரு கூட அப்படியே ரன் ஆகிட்டு இருக்கட்டும். இப்போ ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அப்புறம் தண்ணி ஓரளவுக்கு செட்டில் ஆகிடுச்சு. இப்போ இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா மீன் விட போகிறோம். ஸோ இப்போ நம் ஸோ இப்போ நம்ம மீன் விட போகிறோம். என்கிட்ட இருக்க நாலு சிச்சிலெட் fishes தான் நான் விட போகிறேன். எங் என்கிட்ட இருக்க நாலு சிச்சிலெட் fishes தான் விட போகிறேன். ஸோ இப்போ டாப் செட் பண்ணிடலாம். இந்த டாப் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். இந்த டாப் எப்படி பண்ணுறது அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்க கார்ட்போர்ட் பாக்ஸ் வச்சு எப்படி இதை பண்ணோம் அப்படிங்கிற வீடியோ இருக்குது. நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், தேவைப்பட்டால் போய் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இனிமேல் ஃபிஷ்ஷோட டேங்கோட கிளியர் விஷுவல்ஸ் பார்க்கலாம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.